முடிஞ்சாமா?
கூட்டணி சேர்க்கிறீங்களா?
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சு. இல்ல இல்ல இல்ல, நான் கேட்பேன், போத பதில சொல்லுங்க.
இல்ல உங்க மண்டாப்படி இந்த இரு இருமா, உங்க மண்டாப்படியில இடையில நான் பேசுறேன்னா இல்ல இல்ல அந்த கேள்வி எல்லாம் இருக்கு.
விசாலாட்சியின் பேரு கேட்டு அன்னபூரணி பேர். சரி சரி சொல்லிருங்க.
எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடவா?
சரி கேக்குறீங்களா என்கிட்ட? கேளுங்க.
சரி வாங்க பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல கேளுங்க.
இல்ல பிரம்மனுக்கு அஞ்சு தலை, ஐந்து தலைகள்ல ஒன்று ஆணவம் கொண்டது உன்னைய மாதிரியே திமிரு பிடிச்சு.
கதையை மட்டும் சொல்லணும். ஏன் உங்களுக்கு ஆணவம் இல்லையா?
ஏன் இருமா கதை பதில் சொல்லிட்டு இருக்கல, பதில் சொல்லிட்டு இருக்கல, பதில் சொல்லிட்டு இருக்கல.
உங்களை மாதிரி உங்க அப்பா தானே, உங்க அப்பா தானே, உங்களுக்கு ஆணவம்.
அப்ப இந்த தலையை கொய்வதற்காக சிவபெருமானுடைய வெற்றிகளிலிருந்து காலபைரவரை சொல்லிட்டார். அப்ப அதை கிள்ளி எடுத்த தலைய கையை பிடிச்சு கவிக்கிச்சு. கையை பிடிச்சி கவ்வி கையிலிருந்து விடவே இல்லை. அது ஒரு பிச்சை பாத்திரமாக திருவோடு யார்கிட்ட இருக்கும்? சிவனடியார்கள்ட்ட இருக்கும். திருவோடு போல மாதிரி. ஆனா இது கையை கையை விட்டு விழுகவே இல்லை, கீழே விழவே இல்லை. விழணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது யார் அன்னம் விடும் பொழுது இந்த பாத்திரம் நிறைகிறதோ அப்பதான் இந்த கையை கவியாது கீழே விடும், அந்த தலை மாறியும் அப்படிங்கிறது நியதி. எங்க போய் பிச்சை வாங்கினாலும், எந்த இடத்துக்கு போய் யாருக்கிட்ட பிச்சை வாங்கினாலும் பாத்திரம் நிறையல, அந்த திருவோடு அது நிறையல. ஆக இப்படியாக பல இடங்களுக்கு திரிஞ்சுட்டே இருந்தாலும் காலம் போயிட்டே இருக்குல்ல. பார்த்தா அம்மா விசாலாட்சி அன்னபூரணியாக மாறி அந்த பாத்திரத்திலே பிச்சையிட்டால் அப்பொழுதுதான் பாத்திரம் நிறைந்தது, அந்த திருவோடு நிறைந்தது. அதற்கு பிறகாக கையை விட்டு கவ்வியது விழுந்துச்சு. அம்பாலே அன்னபூரணியாக மாறி அங்கே காசி என்பதிலே பிச்சையிட்டதுனாலதான் என்ன காரணம்? பிரம்மனுடைய தலை கையை கவியதான் காரணம். கையை விட்டு கீழே விழாமல் இருந்ததுதான்.
யாருடைய கைய?
யார் அழிக்க தலையை கிள்ளி எடுத்தது?
அதான் கேக்குறேன்.
யார் எடுத்தது?
கதையை நீங்க தானே சொன்னீங்க, இப்ப திரும்ப சொல்லுங்க.
இப்ப நான் என்ன சொன்னேன்? இல்ல என்ன சொன்னேன்?
யாருடைய கையெல்லாம் திரும்ப சொல்ல மாட்டீங்களா?
இல்ல என்னமா சொன்னேன்?
குறைஞ்சு போயிருவீங்களா?
கவனம் எங்க இருந்துச்சு?
கவனம் இங்க இருக்கனாலதான் திரும்ப கேள்வி கேட்கிறேன்.
என்ன சொன்னேன்னு?
நான் ஒரு பதில் சொன்னா எப்பொழுதுமே திரும்ப யாருடைய கையன்னு கேட்பனே, எந்த விஷயம்னாலும் கேட்பனே திரும்ப.
ஏன் அப்படியா?
ஆஹ்
தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோற்றம் செய்தார்ல ஒருத்தர், காசியுடைய காவல் தெய்வமாக இன்றளவில் விளங்கி கொண்டிருக்கிறாரே கால பைரவர்.
யாரு சொன்னா குறைஞ்சிருவீங்களா?
அவர் சொன்னேன்ல சொன்னேன்ல ஏன் திரும்ப சொல்லுங்க?
சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு சொன்னா திரும்ப திரும்ப சொல்லுங்க. கேட்டா சொல்லுங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை இதுல கேக்குறது சொல்றதுல? நான் இது ஏன் பண்றபடின்னு சொன்னேன்ல, பதில் இப்ப நான் கேட்டா நீங்க சொல்லிதான் ஆகணும்.
ஓ சரிங்க சொல்றேங்க.
ஆஹ் அப்ப நீங்க திரும்ப கேட்டா நானும் சொல்லுவேன்.
சரி, இந்த மட்டும் இருக்கட்டும், அப்புறமா சொல்றேன்.
இப்ப என்ன என்ன இதுக்கெல்லாம் என்ன நடக்க போதோ தெரியல, எது நடந்தாலும் பரவாயில்ல.
விசாலாட்சி மட்டும் அப்புறமா சொல்றேன்.
அது பைரவருடைய அந்த சரி நல்ல விஷயம். முதல் முதல்ல அங்கதான் அன்னபூரணியாகவே அம்பாள் மாறினார்.
ஆமா, காசியம்பதி
சரி, அந்த விசாலாட்சி சரி அது இருக்கட்டும்.
அது இருக்கட்டும் சொல்றேன்.
அப்புறம் அந்த தாளத்துக்கு சத்தம் சத்தம் தாளத்துக்கு
என்ன தங்க தாளம் திருஞான சம்பந்தருக்கு கொடுத்தது வந்து திருக்கோலக்கான்னு ஒரு ஸ்தலம்.
ஆஹ்
பாண்டி அது சோழ நாட்டுல தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்துல இது ஒண்ணு. சரிங்களா? அந்த இடத்துக்கு பேரு திருக்கோலக்கான் பேரு. அங்கேதான் தங்க தாளம் கொடுத்தாரு. தங்க தாளத்துல சத்தம் இல்லை. சத்தம் இல்லாத அந்த தாளத்துக்கு சத்தம் கொடுக்கணும்ல, கொடுத்தது யாரு? அம்மா. சத்தத்துக்கு பேர் எப்படி சொல்லுவோம்? ஓசைன்னு சொல்லுவோம். அதனால ஓசை கொடுத்ததுனால அம்பாளுக்கு ஓசை கொடுத்த நாயகின்னு பேர். எந்த ஊர்ல? திருக்கோலக்கான். சரிங்களா?
நல்லா கை தட்டுங்க, நல்லாவே தட்டுங்க எல்லாரும்.
கேட்ட பதில் சொல்லியாச்சா? கேட்ட பதில் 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 சொல்லியாச்சா?
ஓசை கொடுத்த சரி கேளுங்க, என்னமோ கேட்க வரீங்க கேளுங்க கேளுங்க.
இப்ப நான் கேட்கலாமா?
நானும் கேட்பேன் அப்புறமா, அதோட முடியல என்னோட மண்டபடி.
இப்ப நான் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கேட்கலாம்.
சரி,
சரியா?
பயங்கரமா உக்குறதுக்கு
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஊர்ல பிறந்தா ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு முக்தி.
விடக்கூடாது, விட மாட்டேன்.
சரியா? பிறக்க முக்தி எந்த ஊருமா?
திருவாரூர், மதுரை, சிதம்பரம், திருவண்ணாமலை, காசி.
வாழ முக்தி, தரிசிக்க முக்தி, நினைக்க முக்தி, இறக்க முக்தி, காசி என்பது.
ம்
இப்படி ஐந்து முக்திக்குரிய ஸ்தலங்கள் இருக்கு.
ஆமா.
திருவண்ணாமலைன்னு கேட்டீங்கல்ல, திருவண்ணாமலைக்கு இன்னொரு பேர் என்னமா?
திருவண்ணாமலைக்கு அருணாச்சலம்னு பேரு.
அருணாச்சலம்னு ஏன் பேரு?
அருணாச்சலம்ங்கிறது தமிழ் பெயர் அல்ல, சமஸ்கிருதம்.
அது சமஸ்கிருதம் தான். அதனுடைய அர்த்தம் என்ன
சொல்றேன் இல்ல நாளைக்கு சொல்றதுக்கு அன்னைக்கு இங்க வந்தோம்.
சொல்லுங்க. எப்ப நாளைக்கா இன்னைக்கா? இன்னைக்கு தானே சொல்லணும். சொல்லுங்க.
முதல்ல இந்த பேச்சுல இருக்க திமிர விட்டுருங்க, எனக்கு கோவம் வருது.
ஏன் பதில சொல்லுமா?
அருணாச்சலம்னு பேரு ஐயாவுக்கே அருணாச்சலேஸ்வரர் தான் பேரு.
ஆ
அருணம் அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம், சிவந்தன்னு பொருள்.
ஆ எப்படி?
அசலம்னா மலைன்னு பொருள்.
சரி,
ஏன்னா இன்னைக்கு பாருங்க, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி வானத்தை சிவந்த வானத்தை பார்க்க முடியும். ஏன்னா சூரியனுடைய தேரோட்டி அருணன், அவன் நிறம் சிவந்த நிறம். அதனால முதல்ல அவன் வர, அதுக்கடுத்து சூரியன் வர. ஆக அருணம் என்பது சிவந்தன் பொருள், அசலம் என்பது மலைன்னு பொருள். திருவண்ணாமலைக்கு சிவந்த மலை அப்படின்றதுடைய அர்த்தம் தான் அருணாச்சலம்,
அருணாச்சலம்ங்கிறதுக்கு பொருள் என்னன்னா சிவந்த மலை அப்படிங்கிறது தான் பொருள்.
சிவந்த மலைன்னு பொருள். உம்
இப்ப அம்பாளுடைய பேர் ஒரு ஊர்லயும் அம்பாளுக்கு என்ன பேர் என்ன அர்த்தம்னு கேட்டேன். இப்ப என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா?
ஆமா, என்ன
ஒவ்வொரு ஊர் இருக்குல்ல, இந்த ஊருக்கெல்லாம் ஏன் இப்படி ஒரு பேர்? அதான் என்னுடைய கேள்வி.
எந்தெந்த ஊருக்கெல்லாம்?
நான் கேட்பேன், கேட்கிற ஊருக்கெல்லாம் பதில் சொல்லணும்.
ஏ அப்பா,
மதுரைன்னு ஆரம்பிச்சீங்க முதல்ல, மதுரைன்னு முதல்ல ஆரம்பிச்சீங்க.
எங்க அண்ணன் மாதிரியே நான் சொல்ல மாட்டேன் பதில், ஸ்தல வரலாறு தான் சொல்லுவேன்.
மீனாட்சி வாங்க பார்ப்போம். இப்ப மீனாட்சி குடிகொண்ட ஆலயம் மதுரை. அதுக்கு இன்னொரு பேர் என்னமா?
கடம்பவனம், தூங்கா நகரம், திரு ஆலவாய். சரியா?
ஆதி பேர் அதான்.
சரி சரி, திரு ஆலவாய். எதுக்கு பேர் இருக்கு சொன்னேன் உனக்கு.
இதெல்லாம் சிறப்பு, இதெல்லாம் சிறப்பு பேரு. சரியா?
திரு ஆலவாய்.
திரு ஆலவாயின் மதுரைக்கு என் பேரு.
திரு ஆலவாய்னா என்ன? பாண்டிய நாடு பிரளயத்தில் மூழ்கியது தண்ணீர்னால.
சரி,
மதுரையை மட்டும் எல்லையிட்டு காட்ட வேண்டும் என்பதற்காக சிவனே பாம்பாக உருமாறி தன்னுடைய வாயிலே தன்னுடைய வாளை கத்தி கொண்டு அப்படியே சுற்றி காட்டிய இடம் அப்படின்றதுனால ஆலவாயன் அப்படின்னு இறைவனுக்கு பெயரு. ஆலவாயன் ஆண்டதாலே திரு ஆலவாயன் மதுரைக்கு பெயரு.
சரி. திருச்சுழின்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா? பாண்டிய நாட்டுல இதுவும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல ஒண்ணு திருச்சுழி.
ஆமா சரி, ரெண்டு மூணு தான் கேட்டேன். அன்னபூரணி, விசாலாட்சி, காமாட்சி, நான் ரெண்டு மூணு தானே கேட்டேன். சரி சரி சரி.
சொல்லுவேன் நான் நான் கேட்பேன் நிறைய.
திருச்சுழி, திருச்சுழி.
இப்ப ரெண்டு தான் நானும் கேட்டிருக்கேன். திருச்சுழின்னு ஊர் இருக்குல்ல, இந்த திருச்சுழின்னு அந்த ஊருக்கு ஏன் பேர் இருந்துச்சு?
ஆமா, முதல்லயே சொன்னேன் பிரளயம் உருவாச்சுன்னு.
ஆமா,
இப்ப பாண்டிய நாட்டோட மதுரையை மட்டும் எல்லையிட்டு காட்டிட்டாரு. ஆனா இந்த பிரளயத்தை போக்கணும், தண்ணீர் எல்லாம் போனாதான் அந்த இடத்தை காப்பாற்ற முடியும் உலகத்தை.
சரி. ம் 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 ம்
பார்த்தார் பெருமான் நடனம் புரிந்து இந்த மலை, அதாவது அந்த பிரளய தண்ணீரை எல்லாம் ஒரு சுழியிலே அடுக்கி அடை அடக்கினாராம். அதனாலதான் ஒரு சுழியில் அடக்கியதால் அந்த ஊருக்கு திருச்சுழியல்னு பேரு.
திருச்சுழிக்கு
ஆஹ் அங்க இருக்கிற இறைவனுக்கு பூமிநாத சுவாமிகள்னு பேரு.
இல்லம்மா, திருச்சுழிக்கு என்ன இல்லைன்னு
திருச்சுழியலுக்கு மறுசுழி இல்லையா?
ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் தானே. இதே மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலம் பாண்டிய நாட்டுல காளையார் கோயில்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பேரு.
காளையார் கோயில் தானே இப்ப இப்ப சொல்றோம்.
காளையார் கோயில்னு சொல்றோம்.
இதுக்கு முன்னாடி
இதுக்கு முன்னாடி காளையார் கோயில் தானே?
இதுக்கு முன்னாடி காளையார் கோயில் தான் பேர் இருந்துச்சா?
காளையார் கோயில்னு பேர் இல்ல.
என்ன பேரு?
சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு காளை உருவில பெருமான் காளை மீது காட்சி கொடுத்ததா காளையார் கோயில்னு பேரு.
ஆமா,
அதுக்கு திருக்கான பேர்னு பேரு.
காளையார் கோயிலுக்கு என்ன பேரு?
திருக்கான பேர் அப்படின்னு பேரு.
குடுமியார் மலைன்னு ஒரு ஒன்று உண்டு புதுக்கோட்டை.
என்ன எத்தனை கோயில்?
புதுக்கோட்டையில.
ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு கேட்டதுக்கு அது இந்த கொடுமை.
அட இருமா, அப்ப என்ன அவசரம்? நான் கேட்பேன். குடுமியார் மலை புதுக்கோட்டையில குடுமியார் மலைன்னு ஒரு சிவஸ்தலம் இருக்கு.
ஆனா இருங்க, என்ன பேசிட்டே கொஞ்சம் இருங்க, பேசிக்கிட்டே போறோம், பாட மாட்டேன்றீங்களே, பாட்டு பாடவா?
சிவஸ்தலம் யார் சொன்னது?
இல்ல ஆளாளு கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு பேரா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு பாட்டுல முடிச்சுட்டு போயிருவாங்க.
யார் சொன்னது அப்படின்னு
தர்க்கத்தை சினிமா பாட்டு எதிரையும் கேட்பீர்கள், பேச்செல்லாம் கேட்க முடியுமா? உயிரை கொடுத்து பேசிட்டு இருக்கோம், ரொம்ப உட்காந்து சொல்லிட்டே இருக்கீங்க, பாட்டு பாடல பேசிட்டே இருக்காங்க.
யாரு சொல்ற ஆள் யாரு?
ஒரு மணி நேரம் பாடினாரு, எங்க போனீங்க? சினிமா பாட்டா பத்து பாட்டு பாடினாரு.
பாடினா டப்புன்னு முடிச்சிருவாங்க வந்து அப்புறம் தர்க்கம் இல்லாம போயிடும்.
இல்ல எனக்கு ஒண்ணுமே இல்ல, இப்பவே முடிச்சிட்டு போனாலும் அந்த சம்பளம் தான்.
இங்க பாருங்க,
ஏன் உயிரை கொடுத்து கத்துவானே எதுக்கு? சரி தேவையாது.
என்ன ஏன் உங்களுக்கு எல்லாம் புத்தி இப்படி இருக்குன்னே தெரியல, எனக்கு புரியல.
ஏ நானும் கவனிச்சுட்டே இருக்கேன், பா பாட்டு பாடல பேசிட்டே போறா.
தெய்வங்களை பத்தி ஒரு ஆலயத்துல இது என்ன நடந்துச்சு என்ன
தெரியலன்னா தன்னுடைய கருத்தை வெளியில சொல்லக்கூடாது, மனசுக்குள்ள வச்சுட்டு பேசாம இருக்கணும்.
அப்படிங்கிறத
பேசுறவங்களுக்கு மூட விட்டாகும்ல.
தர்க்க நேரம்னு தெரியாது.
அவங்க அப்படி சொல்றாங்கிறக்கா நான் விட்டுட்டு போயிருவேன் நினைக்கிறேன்.
இல்ல நீங்க கேளுங்க, பேச சொன்னீங்கன்னா பேசுறோமே, என்ன பண்ணுவோம்?
அவ்வளவுதான்.
தர்க்கம் பண்ணவா வேணாமாண்ணே?
குடுமியார் மலை இருக்கலாமா?
இவர் வேற, எல்லா பக்கம் இவர் தான் காரணம்.
குடுமியார் குடுமியார் மலைன்னு ஏன் பேரு? குடுமியார் மலைன்னு ஏன் பேரு?
ஏன் உமக்கு என்னையா பண்ணு?
அதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன பேரு?
மதுரையில இருந்து திருச்சுழிக்கு போய் இப்ப எவ்வளவு தூரம் கூடி காளையார் கோயில் எவ்வளவு தூரம் சுத்துறது என்னன்னு
ஆமா, கலகலப்பா இருக்கும்னா உங்க அண்ணன் சொன்னபடியே பதில் சொல்லிட்டு பிரச்சனை முடிஞ்சு போச்சு, போயிட்டே இருக்கலாம்.
அப்படிங்கிறிய.
அவர் ஒண்ணு.
நல்லா இருக்கிறது உண்மைன்னு ஒண்ணு விளங்கணும்ல மக்களுக்கு. உரிமையான இல்லையா?
குடுமியார் மலை
எதையோ பழிய மனசுல வச்சுட்டு கேக்குறீங்க, அது பாட்டு
இல்ல, ஏதோ பணியெல்லாம் இல்லை, இப்ப உருவானதுதான்.
இப்ப உருவானதா? நான் அப்படி ஒண்ணும் கேட்கலையே.
என்ன பலவன் சொல்லிட்டு இது மட்டும் சொல்லாம அப்படி.
சரி, குடும்பியான் மலை திருநலக்குன்றம்னு பேரு.
சரி, குடுமியான் ஏன் பேரு?
இப்படிதான் நினைக்கிறேன். பெருமான் அர்ச்சகருக்காக குடும்பியோடு லிங்கத்துல காட்சி கொடுத்தாரா? அது ஒரு கதை இருக்கு, சுருக்கம்.
ஆமா,
குடும்பியோடு காட்சி கொடுத்தார் குடும்பியான் மலை. முன்னாடி திருநலக்குன்றம்னு பேரு.
ஊருக்கு பேரு முன்னாடி திருநலக்குன்றம்னு பேரு.
ஆமா ஆமா.
அப்ப ஊருக்கெல்லாம் முன்னாடி பேரு கேட்டா சொல்லுவியாமா?
இல்ல ஊருக்கெல்லாம் பேர் இருக்கிற ஊருக்கு சொல்லுவேன். நீங்க வாட்டுக்கு எல்லா ஊருக்கும் கேட்டா போசம்பட்டிக்கு என்ன வேறுனா எனக்கு என்ன இதுல தலவரா எழுதப்பட்டிருக்கு இருக்கிறதெல்லாம் சொல்லிடு, ஓரளவு சொல்லிடுறேன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஸ்தல வரலாறுல இருக்கிறத சொல்ல முடியும், சொல்லிடலாம். சீர்காழின்னு சொல்லி சீர்காழியில அம்பாளுக்கு பேர் என்ன? திரிபுர சுந்தரி அப்படியே பேரெல்லாம் சொல்லிட்டு வந்தீங்கல்ல?
ஆஹ் சீர்காழி பெரிய நாய்.
சரி, பெரிய நாயிலா திரிபுர சுந்தரின்னு அம்பாளுக்கு பேரு.
சரி சரி,
திரிபுர சுந்தரி சீர்காழியிலேன்னு தான் பாடல் பாருங்க.
பாட்டு பாடுறதுக்காக அம்பாளுக்கு என்ன வேற அதைத்தான் சொல்லுவேன் நான்.
திரிபுர சுந்தரி அம்பாளுக்கு பேர் இல்லாம வேற யாருக்கு பேரா?
மூலவ மூர்த்தி உற்சவ மூர்த்தின்னு இருக்கு.
சரிம்மா, யாருக்கு என்ன பேர்?
யாருக்கு என்ன பேருன்னு இருக்கு.
பெரிய நாயகின்னு பெரிய நாயகின்னு அம்பாளுக்கு என்ன பேர் இருந்தா திரிபுர சுந்தரி சொல்றது தப்பா போயிருமா?
அதெல்லாம் என்ன கேட்க வந்தீங்கன்னா சொல்லல, கேளுங்க.
சரி, சீர்காழிக்கு என்ன பேர் முன்னாடி?
சீர்காழிக்கா? சீர்காழின்னா அந்த பால் கொடுத்த இடம் ஞான சம்பந்தர் அதானே.
அதுதான் அதான்.
அங்க வந்து சீர்காழின்னு ஒண்ணு எனக்கு கோவிந்தராஜ் ஐயா தான் ஞாபகம் இருக்கு.
ஆ வருவாரு.
அவர் பாடகர் இல்லையா, அதனால சீர்காழிக்கு திருக்கழுமலம்னு பேரு.
வேற பேரு
வேற என்ன பேரு? தோணிபுரம்னு பேரு.
ஏன் தோணிபுரம் பேரு?
ஏன் திருக்கழுமலம்னு இல்ல, அதை கேள்வியா கேட்டீங்களா?
தோனி நான் என்ன எனக்கு என்ன கேட்க தோணுதோ அதான் கேட்பேன், அதுக்கு தான் பதில் சொல்லணும்.
தோணிபுரம்னு ஏன் பேருன்னா, பொதுவாவே உலக அழிவே தண்ணீர்னாலதான். மண்ணுல உருவாகி தண்ணீர்ல அழியுதுன்றதுனாலதான் விநாயகரே தண்ணீரை கொண்டு போய் கரைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா.
இப்ப அங்கேயும் அப்படித்தான். அந்த சீர்காழியை மட்டும் பிரளயத்திலிருந்து காப்பாற்றி இறைவன் தோணி மூலம் மிதக்க செய்தாரா. எப்படி ஒரு ஆத்துல படகு தோணி மிதக்குமோ அது போல அந்த நகரம் மட்டும் மூழ்காம மிதந்ததா. அங்கே அவரே வந்து துடுப்பை இயக்கக்கூடிய படகோட்டியாக இருந்தாரா. அதனாலதான் அந்த இடத்துக்கு தோணிபுரம்னு பேரு. இறைவனுக்கு தோணியப்பர்னு பேரு சீர்காழி.
சரி, சிதம்பரத்துக்கு என்ன பேரு?
இவ்வளவு தூரம் போயிட்டு தெரியுமா? சிதம்பரம் போயிட்டீங்க இப்ப.
ஆ வாங்க.
சிதம்பரத்துக்கு தில்லைன்னு பேரு.
ஏன் தில்லைன்னு பேரு?
தில்லை மரங்கள் நிறைய இருந்துச்சு ஒரு காலத்துல, அதனால தில்லைன்னு பேரு.
சரி, வேதாரண்யத்துக்கு என்னம்மா பேரு?
திருமறைக்காடுன்னு பேரு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
பாருங்க, ஒண்ணுதான் கேட்டேன், பத்து கேள்வி கேட்டீங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்னு?
திருநா உயர்வு, மறைனா வேதம், ஆரண்யம்னா காடு, வேதாரண்யம் என்பது திருமறை காடுன்னு பேரு.
திருமறைக்காடு என்பது பிற்காலத்துல வேதாரண்யம் அழைக்கப்பட்டது.
ஆமா, யாழை பழித்த மொழியாள்னு அம்பாளுக்கு பேரு.
சரி, யாரை கும்பிடுறீங்க?
நான் வந்து முருகப்பெருமான, முருகனுடைய அவதார நோக்கம் சூரபன்மனை அழிப்பது, சம்ஹாரம் பண்ண.
முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் என்ன? அழிச்சாரா? என்ன பண்ண சம்ஹாரம்னா என்ன பொருள்?
சம்ஹாரம்னா நல்ல விதமாக ஒடுக்கி மயிலா சேவர் கொடியா கூடவே வச்சிட்டு இருக்கிறேன்.
ஒடுக்கி வைத்துக் கொள்வது. ஆரம் என்பது மாலை, நல் சம்முனா நல்ல விதம், மாலை.
ஆமா, ஒடுக்கி வைப்பதுன்னு அர்த்தம். நல்ல விதம், ஆரம்னா ஒடுங்குதல்.
அப்ப ஒடுக்கி வைத்துக் கொள்வது.
நல்ல விதமாக ஒடுங்கி இருப்பது.
எதனால் அம்மா ஒடுக்கினாரு?
ஏன் ஒடுக்குறாரு? ஆணவம், திமிரு.
எதனால்? எதை வச்சு?
எதை வைத்தா?
ஆஹ் சரி, எதை வச்சு?
வேலை வைத்து. ஆமா, வேல் வேல்
வேலை யாரு கொடுத்தா?
அவங்க அப்பத்தான் சும்மா வேல் அவங்க அம்மா கொடுத்தது.
அவர் அப்பத்தா இல்லம்மா, அப்பத்தா கிடையாது அவருக்கு. எங்க கொடுத்தா?
சக்தியிடம் வேல் வாங்கி எங்க கொடுத்தா? அவர் கையில தான்.
கையில கொடுத்த ஊர் எந்த ஊரு?
சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரில் வதம் செய்த முருகன் பேரே இருக்கு.
சிக்கல்ல வேலை வாங்கினார்ல முருகன், அவருக்கு பேர் என்ன?
ஆமா, சிக்கல் சிங்கார வேலை.
சிக்கல்ல வேலை கொடுத்தால அம்மா, அவளுக்கு என்ன பேரு?
ஆமா, வேலை கொடுத்ததுக்கெல்லாமா பேரு?
ஏன் சத்தத்தை கொடுத்ததுக்கு மட்டும் பேர் இருக்கும்போது வேலை கொடுத்ததுக்கு பேர் இருக்குமா? இருக்காதான் இருக்கணும்ல. தங்கத்தாளத்துக்கு சத்தம் கொடுத்ததுனால அம்பாளுக்கு பேரு, ஓசை கொடுத்த நாயின்னு பேர் இருந்துச்சு. அப்ப வேலை கொடுத்ததுனால அம்பாளுக்கு பேர் இருக்கணும்ல. என்ன பேர் சொல்லுமா?
வேலு வாங்கினதுனால சிங்கார வேலைன்னு பேரு.
வேல் வாங்கின ஒரு சிங்கார வேலை தான், வேலை கொடுத்தது அம்மாக்கு பேரு.
அம்மாதான் எதுனாலும் வச்சுக்கலாம். அம்மாக்கு என்ன பேர் இல்ல சாமி, அம்மா எப்படி உங்களுக்கு தெரியுமா?
எதுனாலும் வச்சுக்கலாம்னா இப்ப என்ன? ஏன்னா திரிபுர சுந்தரின்னு சொன்னதுக்காக இப்ப என்ன சொன்ன? பெரிய நாயகர் அம்பாளுக்கு பேரு. எப்படி நீங்க திரிபுர சுந்தரி சொன்னீங்க?
இப்படிதான் படிச்சேன் சொன்னேன்.
கேட்க முடிஞ்சா?
அம்பால முத்துமாரியேன்னு கூட வணங்கணும்னு அவசியம் இல்ல, எப்படினாலும் கும்பிடலாம்.
எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
அப்ப எப்படினாலும் சொல்லலாம்ல.
மாமாயி, காளி, மாரி தாயி அப்படின்னு எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
ஆஹ் எப்படினாலும் சொல்லலாம். இங்க பாருங்க, எப்படினாலும் சொல்லலாமா இல்லையா?
எப்படி வேணாலும் கூப்பிடலாம்.
அப்புறம் என்ன அம்பாள் கொடுத்தானா ஆதி ஆதி பராசக்தின்னு கூட சொல்லிட்டு போலாம்.
மாரி கண்ணு கூட கூப்பிடலாம். எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனா வேலை கொடுத்தவங்களுக்கு பேர் இருக்குல்ல, அது என்ன பேருன்னு தான் கேட்டேன்.
வேலை வேலை கொடுத்த வேலை கொடுத்ததால தான் அம்பாளுக்கு விசாலாட்சி சொன்னீங்களா? அந்த கதையை சொன்னீங்களா இல்லையா?
என்ன பேர்?
நீங்க என்ன அதை சொல்லல?
என்ன பேரு? இல்ல என்ன பேர் நான் சொல்லிட்டேன்.
நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, நான் சொல்றேன் அந்த விஷயத்தை.
என்ன? சரி இருக்கு.
இப்போ ஒரு கோயில் இருக்குன்னு வைங்க, சிவனும் பார்வதி இருக்கிற கோயில்ல ரெண்டு பேருக்கு திருக்கல்யாணம் நடக்கும்ல?
ஆ ஆமா நடக்கும்ல.
மீனாட்சி, மதுரை மீனாட்சி உங்களுக்கு நடக்குது,
எல்லா ஆலயங்களையும் திருக்கல்யாணம் நடக்கும்.
நடக்குதா?
ஆமா நடக்குமே.
எல்லா கோயில்கள்லயும் திருக்கல்யாணம் நடக்குது.
ஆமா.
ஒரே ஒரு கோயில்ல தமிழ்நாட்டுல சிவனுக்கு பார்வதிக்கு திருக்கல்யாணம் நடக்காது.
ஏன்
எந்த கோயில்? ஏன்னா நீங்க சொல்லுங்க, ஏன்னாம்ல
ரொம்ப கேள்வியே வித்தியாசமா இருக்கு.
அந்த அந்த ஊர் எல்லாருக்கும் தெரியும், ஆனா அங்க இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதா யாருக்கும் தெரியாது.
ஆ ம் இல்ல
திருக்கடையூர்ல அங்க அமிர்தகடேஸ்வரர் அபிராமி.
அங்கே அமிர்த கடேஸ்வரர் அபிராமி தாயார்.
யோசிங்க, அதுக்கு முன்னாடி வந்த விஷயத்த சொல்லிட்டு இல்ல பாட்டு பாட சொல்றாங்களேன்னு பார்த்தேன்.
நான் யோசிக்கிறது என்ன யோசிக்கிறேன் தெரியுமா?
என்ன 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 கேட்போம்னு அது இருக்கட்டும், பாட்டு பாட சொல்லவும் சொன்னேன். வேற
இல்ல என்னுடைய சிந்தனை எதுல இருக்குன்னா அவன்கிட்ட திருப்பி என்ன கேட்கலாங்கிறதான் இருக்கு.
யோசிங்க. வேலை கொடுத்தார்.
கேள்விக்கு வந்துட்டு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
சரி கேளு கேளுங்க.
பஞ்சபூதங்கள் என்னங்கம்மா?
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நிலத்திற்குரிய ஸ்தலம் இது.
நிலத்திற்கா?
ம்
காஞ்சிபுரம், திருவானைக்கா,
நீருக்கு, நெருப்புக்கு,
திருவண்ணாமலை, திருக்காளகஸ்தி, சிதம்பரம்.
காற்றுக்கு, ஆகாயத்திற்கு. சிலை எதனால வடிப்போம்?
சிலை எதனால?
பொதுவா இங்க ஆலயத்துல அம்பாளுடைய முத்துமாரியம்மனுடைய சன்னதியில சிலை எதுல இருக்கு?
சிலை வந்து விக்கிரகம் கருங்கல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கருங்கல்லா இருக்கா? கருங்கல்ல விக்கிரகம் இருக்கு.
கருங்கல்ல தான் இருக்கணும் விக்கிரகம்.
இருக்கணும், அது தானே இருக்கணும்.
கருவறைக்குள்ள கருங்கல்ல தான் இருக்கணும்.
ஆஹ் மண்ணால சிவலிங்கம் எங்கெல்லாம் செஞ்சாங்க?
மண்ணால ராமேஸ்வரத்துல செஞ்சாங்க.
அது சீதை செய்தது.
ஆமா, அம்பாள் மண்ணால செஞ்சதா?
அம்பாள் ஆஹ் மண்ணால சிவலிங்கம் வழிபாடு.
மண்ணால செஞ்சது காஞ்சிபுரத்துல.
ஏன்
ஏன்னா எல்லாரும் கல்லுல செய்யறாங்க, மரக்கட்டையில கூட இருக்கு, மண்ணுல செய்வோம்னு செஞ்சிருக்கோம் அந்த அம்மா. நல்ல கேள்வி ஐயா.
செஞ்ச காரணம் அங்க வந்து மண்ணால சிவலிங்க வழிபாடு அம்பாள் செய்யணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
இல்ல மண்ணால செஞ்சதோட மட்டும் இல்ல, இந்த மண்ணு லிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சிட்டே உட்காந்துருக்கோம் அந்த அம்மா.
ஏன்
யாரும் தூக்கிட்டு போறக்கூடாதுன்னு இருந்தாலும் ஒரு அன்பு, அரியத அன்பு.
என் புருஷனை தூக்கிட்டா போயிடுறாங்க எல்லா ஆலயத்திலையும். இந்த கதைய இந்த கதையெல்லாம் இங்க ஓட்டக்கூடாது சரியா?
ஏன் ஏன் மண்ணால
இந்த இந்த அம்மா சிரிச்சாளுகளாம் இங்க இந்த அம்மா பேசும்போது இந்த அம்மாக்கு ஆதரவு இந்த அம்மாக்கு ஆதரவா இருக்கிறேன்னு சொன்ன ஆளுகள்லாம் இங்க யாருமா?
ஏன் என்ன உனக்கு என்ன மண்ணைய
எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை, என்னால நல்லா என்னால நல்லா கத்தி ஓங்கி பேச முடியல.
உடல்ல இது? ஆமா ஆமா, நீங்க அப்படித்தானே பேசுறீங்க இப்ப. இல்ல அதெல்லாம் கத்தி பேசுறதுங்க பேச்சு இல்ல, பேசுற பேச்சு அமைதியா இருந்தாலும் விஷயத்தோட இருக்கணும்.
இல்லைன்னு வை என்னோட பேச்சே வேற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப அமைதியா பேசுற மாதிரி அப்படி பேசுங்கன்னா முடியல.
பேசுங்க. இல்ல அப்படியெல்லாம் இல்ல, இங்க கத்தி பேசி சண்டை கொடுக்கறதுக்கு இங்க வேலை இல்லை. இங்க வேலை என்னன்னா கேள்வி கேட்டு விஷயம் என்னன்றதை மக்களுக்கு தெரியும் சொல்லிருங்க.
சரி, நான் எதுக்கு வந்தேங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அது வரைக்கும் யோசிச்சுட்டு இருமா என்ன பதில்?
ஆஹ் அது வரைக்கும் நீங்களும் யோசிங்க.
எனக்கு பதில் தெரியும், சொல்லிடவா?
இருக்க அவ சொல்லுங்க. இல்ல நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க. ஒரு பாட்டு பாடிட்டு அப்படியே கொண்டு போவோம்.
பாடு பாடு பாடு.
வாங்க பாட்டு பாடுவோம். இப்ப பாட சொன்னதுனால யாராவது எந்திரிச்சீங்கன்னு வைங்களேன், நாடகம் முடிஞ்சு போச்சுன்னு அப்புறம் இருக்கு. ஏன் நாங்க பாட மாட்டோம் தெரியுமா? பாடுனாலே எந்திரிச்சிருவாங்க யாராவது, அதுக்கே பாடுறது.
மாப்பிள்ள பார்த்து வந்திருக்கேன் மாதிரி.
எனக்கு அதுக்கு தான் வந்தீங்களா?
ஆமா
ஏன்னா இவ்வளவு நேரம் என் ஜென்ம விரோதி மாதிரி பேசிவிட்டு மாப்பிள்ளை வாட்டு வந்திருக்கேங்கிறீங்க. நீங்க வேற கொண்டு போய் எனக்கு ஆகாத ஆளுக்கு கட்டி வச்சிட்டீங்கன்னா
பார்வை அப்படிதான். அப்படியெல்லாம் கிடையாது. என்னை பார்த்தா அப்படிதான் தெரியும். என்னை பார்த்தா ஒரு மாதிரி ஏதோ கோளாறான ஆள் மாதிரி தெரியும்.
அப்படிதான் இருக்கு.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் நல்ல குணம் படைத்த ஆள் நான்.
நல்லவரா நீங்க? சரி சரி, நீங்களே சொல்லிக்க கூடாது. அது பேரு யார் பேரு?
நான் எனக்கு தெரியும்ல, நான் சொல்றேன் கேளு. என் பேர் தான் நாரதர்.
உங்க வேற யாரு கேட்டது? நல்ல பேரு, விளங்குற பேரு, யாருக்காவது வைக்க முடியுமா அந்த பேரு?
மத்தவங்களுக்கு வைக்க முடியாத பேரை வைக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆளுமா?
அதுதான். ஆமா ஆமா, மாப்பிள்ளை வேற சொல்லுங்க.
சொல்றேன் கேளுமா. துதிப்போக்கு வல்வினைவோ துன்பம் நெஞ்சு பதிப்போக்கு செல்வம் படித்து கவித்தோய் நிச்சயம் கைகோடும் நிவரவரை கந்த சச்சி கவசங்களை குமரமுடி இங்கே ஆடிப்பரவசமாய் உன்னையே பார்த்திட போதுதையா. ஆடிப்பரவசமாய் உன்னையே பார்த்திட போதுதையா. ஆடிப்பரவசமாய் உன்னையே பார்த்திட போதுதையா. ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி ஆடும் மயிலேறி ஓடி வருவாயப்பா உள்ளம் சுக்குக்கு மிஞ்சிய.